சந்தியா காலத்தில் நீராடி உன் சந்நிதி வருவார் ஒரு கோடி. நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண. சந்தியா காலத்தில் நீராடி உன் சந்நிதி வருவார் ஒரு கோடி. மந்திர குழந்தைக்கு வாகை சாச்ச மாலைகள் நீடுவார் கூரை கோரி. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். குருவாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை பாருங்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை பாருங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண.